உலகத் தமிழ் மக்கள் உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். என்ன நேயர்களே, உலகெங்கிலும் விரவி பரவி வாழ்ந்து வந்து கொண்டிருக்கக்கூடிய எனதருமை தமிழ் சகோதர சகோதரிகளே, ஒரு முக்கியமான பதிவு. ஒரு பிரிவினை ஏற்படுகிறது அப்படின்னா ஒரு பிரச்சனை வருகிறது. பிரச்சனை வரும் பொழுது பிரிவினையை நிலைப்படுத்தி பிரிவினையை ஊர்ஜிதப்படுத்தி அந்த தசாபுத்திகள் நடந்தால்தான் அது ஏற்படுகிறது. பட் இவருடைய வயது பாருங்க, கிட்டத்தட்ட எபோ 45, 46. இவருக்கு 5 ஆண்டுகள் 40 வயது, 35லிருந்து 45 வயசு வரைக்கும் சந்திரனுடைய திசை. சந்திரன் 6ஆம் பாவகத்தில் நின்று, ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கேன், பிரிவினை ஏற்பட்டது ஏன் ஏற்பட்டது அப்படின்னு போட்டிருந்தோம். ஆக நம்ம பொருத்தம் பார்க்கும் பொழுது இவருக்கு இந்த மாதிரி ஒரு நிலைப்பாடுகள் இருக்குது. இப்ப 7ஆம் இடம்னா இவருடைய இது வந்து இவருடைய லக்கணம். லக்கணத்துக்கு நேர் 7வது லக்கணம் வந்து இதுதான் மனைவியினுடைய லக்கணமாக நம்ம பார்த்துக்கிறோம். இதுக்கு விரய சாணத்துல இத்தனை கோள்கள்: சந்திரன், செவ்வாய், சுக்கிரன். இந்த சுக்கிரன் விட்டுருங்க, இந்த சந்திரன் பிளஸ் செவ்வாய், இந்த ரெண்டு திசையுமே இவருடைய மனைவிக்கு விரயசானத்துல இருக்கு. இந்த விரயம்னா என்ன? மனைவியை விட்டு பிரிதல். எந்த மாதிரி மியூச்சுவலா பிரிவாங்களா, அல்லது சண்டையிட்டு நிரந்தர பிரிவா, அல்லது வெளிநாட்டில் வேலை பார்க்கக்கூடிய நிலைப்பாடுகள்ல சந்திர திசை ஃபுல்லாவே வெளியிலே இருக்கிறாருங்க. அது ஒரு பரிகாரம். இந்த பரிகாரம் எல்லாருக்கும் பொருந்துமா? இவர் நல்ல வேலையில் இருக்கக்கூடிய ஒரு மனிதர், இவர் வெளிநாடெல்லாம் போக தேவையில்லை. அப்ப என்ன செய்யுது? அவங்களுடைய ஜாதகத்தை நான் இதுல போடலை, அவங்களுடைய ஜாதகம் போடலை, சரிங்களா? இவர் ஜாதகத்தில் சொல்லக்கூடிய செய்தி என்ன? மனைவியை பிரிந்த போது நடந்த திசா சந்திர திசை. அந்த சந்திரன் ஏன் எதனால வந்து அவங்கள பிரிச்சு விட்டது, அதுக்கு என்ன ரீசன்? இவர் ஜாதகத்திலே இருக்கும்ல. ஒவ்வொரு சம்பவங்களும் அவர் ஜாதக கட்டத்திலேயே தெரியும். பொதுவாக நட்சத்திர சாரங்களை பார்த்தோம்னா சந்திரன் புதன் சாரத்துல இருக்கு. சாரம், சாரம்னா ஜோதிடம் படித்தவங்களுக்கு தெரியும், மற்றவங்களுக்கு தெரியாது. சாரம் புதன் சாரம். புதன் எங்க இருக்கு? மனைவிக்கு 12ல இருக்கு. 7க்கு 12ல இருக்கக்கூடிய ஒரு கோள். திசை என்ன திசை? சந்திர திசை. சந்திரன் எங்க இருக்கு? 12ல். 7க்கு 12. இந்த லக்னாதிபதி இது முடிவெடுக்கிறதுக்கு இந்த மாதிரி பிரச்சனை வருது. அது லக்னம் என்ன சொல்லுது? லக்னம் தானே ஜாதகர். இவர் என்ன நிலைப்பாட்டில் இருக்கிறார், அதை சரி செய்யக்கூடிய அமைப்பில் இல்லையா? இப்ப என்னுடைய லக்னத்துக்கு 3 திருமணங்கள்.
இதே மாதிரி தான் இருக்கு. 7ஆம் பாவாதிபதி 3 கோள்களோடு இருக்கு எனக்கு. அப்போ 3 திருமணம்னு சொன்னாங்க. அப்போ என்னுடைய மனைவியினுடைய ஜாதகத்தை எடுத்து பார்த்தோம்னா அவங்களுக்கு ஒரே திருமணம்னு இருக்கு. இதுதானே சேர்க்கணும். அதே 3 திருமணம் உள்ள பெண்ணையே பார்த்து கல்யாணம் பண்ணா என்ன நடக்கும்? இதுக்கு பேர் தோஷாமியமா? என்னுடைய கேள்வி. தோஷத்துக்கு தோஷம் அடிபட்டு போச்சா அப்படின்னா சண்டை கட்டினா பிரிவாங்க, பிரிஞ்சு ஆளுக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணிட்டு போயிடுவாங்க. ரைட். இவருடைய லக்னாதிபதி ஒரு லக்னத்திலேயோ, லக்னாதிபதி 7ஆம் இடத்துலையோ, லக்னாதிபதி காரியம் மாற்றக்கூடிய 10ஆம் பாவகத்திலேயோ இருந்ததுன்னா இந்த மனைவி பிரிஞ்சு போகக்கூடிய சூழ்நிலை வரும்பொழுது அதை தற்காத்து அதை வந்து என்ன செய்யறாங்க, தன்மையப்படுத்தி விடுவார்கள். இப்போ இவருடைய லக்னாதிபதி எங்க இருக்கிறாரு? அதுவுமே 7க்கு 12. மெஜாரிட்டி எப்படி பாருங்க, மனைவி விட்டு எப்படியாவது பிரிஞ்சே ஆகணுங்கிற மாதிரியான கண்டிஷன்ல இருக்கு. ஆக லக்னாதிபதியும் 6இல் கெட்டு, 7ஆம் பாவாதிபதி எங்க இருக்கு? 7ஆம் பாவாதிபதி மனைவி. இந்த மனைவியும் அந்த பாவகத்துக்கு 12இல், 7க்கு 12இல் இத்தனை கோள்கள் நமக்கு இப்போதைக்கு அவசியம். 7ஆம் பாவாதிபதி எடுக்கிறோம், நடப்பு திசா எடுக்கிறோம். அவருடைய ராசி எந்த ராசி? மீன ராசி. அது யார் ஸ்டார்ல இருக்கு? அந்த அந்த ஸ்டாரை பார்த்தோம்னா அதுவும் கரெக்டா மனைவிக்கு 12ல் இருக்கக்கூடிய புதன் சாரம். சுக்கிரன் எங்க இருக்கு? காரகன், அதுவும் மனைவிக்கு 12ஆம் இடத்துல இருக்கு. ஸ்தானாதிபதி எங்க இருக்கு? அதுவும் 12ஆம் இடத்துல இருக்கு. இப்ப என்ன திசை நடந்துட்டு இருக்கு? அப்ப பிரியும் பொழுது சந்திர திசை நடக்குது. சந்திரன் யாருடைய ஸ்டார்ல இருக்கு? புதன் ஸ்டார்ல இருக்கு. சரி, முடிவு எடுக்கக்கூடிய லக்னாதிபதி எங்க இருக்கிறாரு? அவரும் மனைவிக்கு 12ஆம் இடத்தில். மனைவி தான் 7. இது 7 ஒன்னாக்கணும்னா 1ல இருந்து இது 12. புரியுதுங்களா? அப்போ அந்த குரு அவர் வந்து சனி சாரத்துல இருக்கிறார். ராசியாதிபதி சனி சாரம். அந்த ராசியாதிபதி எங்க? இந்த ராசியாதிபதி எப்படி இருக்கிறார்? லக்னாதிபதி தான் இப்படி இருக்கிறார், கெட்டு போச்சு. ராசியாதிபதி நல்ல நிலைமையில இருந்தாருன்னா எப்படியாவது இழுத்து பிடிச்சிருவார் இல்லையா? ராசியாதிபதி அப்படிங்கிறவர் குரு, அவர் சனி சாரத்தில் சனி வக்கரம் பெற்றிருக்கிறார். இவ்வளவு பிரச்சனைகள் வந்தாதான் ஒரு உடம்புல வந்து ஒரு உயிர் நமக்கு போகணும்னா சும்மா ரச்சி பொறுத்தால போயிடுவாருனாக்கா எல்லாம் போக முடியாது. நம்ம உடம்புல தசா, புத்தி, அந்தரம், சூட்சுமம், சித்திரம், நாடி, பிராணன், அப்போதான் மூச்சு நிற்கும். எல்லாமே ஒரு நேர்கோட்டில் ஆகாத இடத்துக்கு வரணும். வந்தாதான் அந்த உயிர் போகும். ஏன்னா உயிர் போவது போனவர்களை ஒரு ஒரு 2-3 பேர்களை மட்டும் நான் ஆய்வு செஞ்சேன், அது கரெக்டாக வந்தது. அதுக்கு மேலே நான் அந்த ஆய்வு பண்ணலை, ஏன்னா அது தவறாக போயிடும், நமக்கே பயம் வந்துடும். அதனால் அந்த இதுக்கு போகக்கூடாது. ஒரு ஜனனத்தை பற்றி ஆய்வு செய்வோம், சரிங்களா? மரணத்தை பற்றி இறைவன் முடிவு செய்வான். அதே மாதிரி இத்தனை கோள்கள் 7க்கு 12 இருந்ததுனால்தான் இவருக்கு அந்த திசையும் சந்திர திசையும் நடந்ததுனால சந்திரனும் புதன் சாரம் பெற்று அந்த 7க்கு 12ஆம் இடத்துல ஒதுக்கப்பட்ட விலக்கப்பட்ட இடம் என்று சொல்லும் பொழுது எல்லாமே ஒரே நேர்கோட்டில் சந்திக்கும் பொழுது அவருக்கு வந்து அந்த சந்திர திசையில் அவருக்கு பிரிவினை, மனைவியை விட்டு பிரிந்தார். பார்த்தீங்களா? அவருக்கு வந்து ராசியாதிபதியும் கெடுது. ராசியாதிபதி நல்லா இருக்கார், உச்சம், நல்ல பையன். அங்க சாரநாதன் பூரா கெட்டு போச்சு. 7ஆம் பாவாதிபதி அமர்ந்த இடம் அது 6ஆம் இடம். எப்போதுமே 6 என்பது பாவக அடிப்படையில் மனைவிக்கு 12ஆம் பாவம். இந்த 12இல் இருந்தால் திருமணம் ஆன புதுசுல இருந்து நீங்க என்ன செய்யணும்? நிறைய பேர் இன்னைக்கு புதுக்கோட்டை, திருச்சி, தஞ்சாவூர் மாவட்டங்கள்லாம் கல்யாணத்தை பண்ணிட்டு அவங்க கல்ஃபுக்கு வேலைக்கு போயிடுவாங்க. அழகாக அவங்க வருஷத்துக்கு ஒரு டைம் ரெண்டு டைம் வருவாங்க. மியூச்சுவலாக சண்டை போட்டுவாங்க, ஃபோன்லேயே போட்டுவாங்க. அந்த காலத்துலலாம் அதிகமாக சண்டை வராது. ஏன்னா ஃபோனில் பேசுறதுக்கு கிராமத்தில் ஃபோன் கிடையாது. அதே நேரத்தில் அவங்க லெட்டர் ஒன்று எழுதுனாதான் வெளிநாட்டு தபால் ஒன்று வரும், நான் நலமாக இருக்கிறேன், அந்த லெட்டர் வந்துச்சுனாலே அவங்களோட உறவு அவ்வளோ ஒரு ஸ்ட்ராங்காக இருக்கும். இப்போ ஃபோன் வந்தங்காட்டி என்ன ஆகுது, நிறைய பேர் வாட்ஸ்அப் காலு இதெல்லாம் வரும்பொழுது அந்த 6ஆம் பாவம் வேலை செஞ்சதுன்னா அப்போ வெளிநாட்டில் இருக்கிறேன் அப்படின்னு எல்லாம் வெளிநாட்டில் இருந்துட்டு சண்டை போடுறாலும் இருக்குது. காலங்கள் மாற மாற காட்சிகள் மாறிக்கொண்டே இருக்கிறது அல்லவா? ஆக இது போன்ற ஜாதக அமைப்பில் இருக்குமே ஆனால் 7ஆம் பாவகம் வலிமையாக இருந்து ஏழுக்குடையவன் நல்ல சொந்த வீட்டிலே ஆட்சி பெற்றிருந்து, நான் வந்தவனே கேட்டேன், அவங்க மனைவி நிர்வாகத்தை கேட்டாங்களான்னு சூரியனை வச்சு ஆமான்னாரு. சூரியனை வச்சு கேட்கும்போது நிர்வாகம் ஏன் சார் அவங்க தான் அவ்வளோ ஒரு பிடிவாதத்தில் இருப்பாங்கன்னாரு. ஏழுக்குடையவன் 12இல். அப்போ அந்த செவ்வாய் திசையில இப்போதைக்கு எப்படி சார் நீங்க கணவன் விட்டு பிரிஞ்சிட்டீங்க, மனைவியை விட்டு ஒன்று பிரிஞ்சு வெளியில் இருக்கிறீங்களான்னு கேட்டோம். இல்லை சார், சந்திர திசையிலேயே அவங்க பிரிஞ்சிட்டாங்க சார். அப்போ அதுக்கு ஒரு அனலைஸ் பண்ணும்போது தான் இதை உதாரண ஜாதகமாக போடும்போது வருங்கால ஜோதிடர்கள்லாம் என்ன செய்யணும்னா, இது போன்ற அமைப்பு தோஷத்துக்கு தோஷம், அந்த பொண்ணுக்கு அதே மாதிரி ஏழுக்குடையவன் 12இல், அவங்களுக்கு 6ஆம் பாவகத்துல நிறைய கோள்கள், அந்த மாதிரிலாம் சேர்த்துறாதீங்க. 7ஆம் பாவகம் நல்லா வலிமையா இருந்ததுன்னா அதை அந்த பெண் சைடு அவங்க ஸ்ட்ராங்காக பிடிச்சிக்குவாங்க. இவர் சைடு எல்லாமே வீக்காக இருக்கு, எல்லாமே 6ஆம் பாவத்தை இண்டிகேட் பண்ணுச்சுன்னா மனைவி. ஒரு சிலர் இன்னொரு காட்சிகள் வேற மாதிரி இருக்கும். மனைவிக்கு நிறைய செலவு பண்ணோம் சார், பிரியலாம் இல்லை, மனைவிக்கு நிறைய செலவாச்சு, ஆஸ்பத்திரி செலவாச்சு. 6ஆம் இடம் ஆஸ்பத்திரி. மேக்சிமம் அந்த சந்திர திசையில மனைவிக்கு நிறைய ட்ரீட்மெண்ட்லாம் கொடுத்தோம், காப்பாத்திட்டோம், நல்லா இருக்கும். இது ஒரு வரலாறு.
சார் மனைவியை விட்டு நான் எங்கே சார், நான் ஒரு இதில் ஸ்டேட்ஸில் அப்படிதான் சார், நான் ஒரு மாகாணத்தில் இருக்கேன், அவங்க ஒரு மாகாணத்தில் இருக்கிறாங்க. நாங்கள் ரெண்டு பேருமே மாசத்துல ஒரு நாள் ரெண்டு நாள் தான் சந்திக்க முடியுது. அது ஒரு பிரிவு. எப்போ ஒன்றா சேருவோம்? அதே மாதிரி கோச்சிக்கிட்டு அவங்க அம்மா வீட்டில் போய் இருந்துக்கிட்டு வராமலே இருப்பாங்க. இந்த பையன் மட்டும் போய் போய் பார்த்துட்டு வருவாரு. அது ஒரு பிரிவு. இது மாதிரி நிரந்தர பிரிவு, இப்படி நிறைய பிரிவுகள், மியூச்சுவலாக வெளிநாட்டில் வேலை பார்க்குற பிரிவு, இப்படி நிறைய இருக்கும் நேயர்களே. அதனால தான் ஒரே மாதிரி ஜோதிட பலன்கள் ஒரே மாதிரி யாருமே சொல்வது இல்லை. அதுக்கு காரணம் இதுதான். பறவைகள் பலவிதம், ஒவ்வொன்றும் ஒரு விதம். ஒவ்வொருவருக்கும் தனிப்பட்ட அனுபவங்களே பேசப்படுகிறதை ஒழிய ஒரே மாதிரி அனுபவங்கள் ஏற்படுவதில்லை. ஒரே மாதிரி அனுபவங்கள் ஏற்படுவதில்லை. கன்னியாகுமரியிலிருந்து காஷ்மீர் வரைக்கும் ஒரே நேரத்தில் பிறந்த பிள்ளைகள் அவங்களுடைய ஒவ்வொரு எதிர்கால வாழ்க்கைகளும் சந்திக்கக்கூடிய விஷயங்களும் ஒவ்வொன்றும் எப்படி மாறுபடுகிறதோ அதே மாதிரி தான் இது மாதிரி சம்பவங்கள் எல்லாருக்கும் ஒரே மாதிரி நடக்காது. நடந்தவர்களுக்கு உண்டான ரீசன் என்னங்கிறத நம்ம பார்த்தோம். இது மாதிரி விளக்கமான உதாரண ஜாதகத்துடன் இன்னொரு நிகழ்ச்சியில் சந்திக்கிறேன். என்றும் உங்கள் ஜோதிட வாழ்வியல் ஆலோசகராக. நன்றி, வணக்கம்.